எதிர்ப்பு நிலையை வலியுறுத்தி இந்த கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் பாசத்திற்குரிய அருமை தோழர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் இளம்புயல் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னோடு கலந்து கொண்டு எனக்கு பின்னர் உரையாற்ற அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் பாசத்திற்குரிய அருமை தோழர் தாமரை செல்வன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் பாசத்திற்குரிய அருமை தோழர் தயா தமிழன்பன் அவர்களே, எமது கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய வழக்கறிஞர் தார்ம திருமார்பன் அவர்களே, இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்ற அமர்ந்திருக்கிற, கண்டனத்தை பதிவு செய்ய அமர்ந்திருக்கிற, அணு உலை வேண்டாம் வேண்டாம் என்று வலியுறுத்தி அமர்ந்திருக்கிற, எனக்கு முன்னர் மத்திய அரசை கண்டித்து அல்லது அணு உலை தேவையில்லை தேவையில்லை என்று வலியுறுத்தி அமர்ந்திருக்கிற கூட்டமைப்பின் தலைவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, ஒன்றிய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த பணிவார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசை பொறுத்தவரையில் இந்த 65 ஆண்டுகளில் நமது நாடு விடுதலை பெற்று 60 ஆண்டுகளுக்கு மேலாக எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் கூட அன்றையிலிருந்து இன்றைய வரை தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பது வாடிக்கை. ஆனால் தமிழக மக்கள் வெட்கக்கேடு அதை வேடிக்கையாக பார்த்து கொண்டு இது போன்ற ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருவதும் இதைவிட மிகப்பெரிய வெட்கக்கேடான செய்தியாக இருக்கிறது. தமிழகத்தில் ஒரு பகுதியான கச்சத்தீவை ஒரு நாட்டிற்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும் என்றால் தமிழக ஆட்சியாளர்களிடத்திலோ அல்லது தமிழக மக்களிடத்திலோ அவர்கள் குறைந்தபட்சம் கருத்தையாவது கேட்டு அல்லது கண்டறிந்து பிற நாட்டுக்கு அதை இலங்கையோடு ஒப்படைத்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யவில்லை. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசும் சரி, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே காங்கிரஸ் அரசும் சரி, தமிழக மக்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இதை ஒரு பெரிய இந்திய எல்லைக்குள் இருப்பதாகவே அவர்கள் கருதவில்லை. எனவே இழுத்து மூடு இழுத்து மூடு, அணுஉலை வேண்டாம் வேண்டாம் என்கிற போராட்டத்தை முன்னிறுத்தி நாம் போராட்டம் நடத்தி வருகிறோம். என்னை பொறுத்தவரையில், எமது அமைப்பை பொறுத்தவரையில் நாம் இதை கைவிட்டுவிட்டு தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் தமிழ்நாடு சுயேட்சை ஆட்சி பெற வேண்டும் என்பதுதான் எமது கட்சியினுடைய கோரிக்கையாக இதுவரையிலே இருந்து வருகிறது.
மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த தலைவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக போய்த்துவிட்டு இன்றைக்கு ரோட்டிலே அமர்ந்து ஒரு சாதாரண மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முன்னால், அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்களுக்கு முன்னால் போராடி வருகிற ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் தொடர்ந்து வருகிறது. இந்தியாவில் உலக நாடுகளை எடுத்துக்கொண்டால் இங்கிலாந்து போன்ற, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் சிங்கு என்று இருக்கிறது மன்மோகன் சிங்கினுடைய அவருடைய இனம், அவருடைய இனத்தினுடைய தலப்பைக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்திவிட்டால் அல்லது ஏற்பட்டு விட்டால் வெளிநாடுகளில் உடனடியாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்கள் அல்லது இந்திய அரசு அல்லது காங்கிரஸ் அரசு உடனடியாக கண்டிக்கிறது. அவனுக்கு சாதாரண மயிர் கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் தமிழனுடைய உயிர் அவர்களுக்கு சாதாரணமாக இருக்கிறது. இப்படி இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து வெக்கத்தோடு நாம் போராடி வருகிற ஒரு மோசமான நிலை தமிழகத்திலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எனவே இந்த கூட்டமைப்பை நான் இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்படுகிறேன். இந்த கூட்டமைப்பு தொடர்ந்து நீடித்து இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும், தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும், தமிழ்நாடு சுயேட்சையாக ஆட்சி நடத்த வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையை வைத்து நாம் போராடத் தொடங்கினால் உடனடியாக அந்த அணு உலையை கண்டிப்பாக மத்திய அரசு மூடும். இங்கே உளவுத்துறை நண்பர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்த காவல்துறையினர் தான். எனவே அவர்களும் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். எனவே தனிநாடு கோரிக்கையை முன்னெடுத்து இந்த கூட்டமைப்பு அடுத்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.